ஹாய், ஹலோ, வணக்கம். ஆத்ம தோழர்கள் அனைவரையும் இந்த பதிவிற்குள் வரவேற்பது உங்கள் ஆத்ம தோழி. எல்லாருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த மாதிரி அல்லாவோட பிளெஸ்ஸிங்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ அல்லா பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, யூனிவர்ஸில் வந்து எல்லாருமே ஒன்று தான். அதனால் நீங்கள் எல்லாருமே இதை பார்க்கலாம். ஹையர் செல்ஃபுன்னு மட்டும் நீங்கள் நினச்சிட்டு பாருங்கள். ஓகே, இந்த சின்ன பிரமிடு வந்து உங்களுக்கு பைல் நம்பர் 1, இந்த பெரிய பிரமிடு வந்து பைல் நம்பர் 2. இது ரெண்டில் உங்களுக்கு எது வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகுதோ நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ செலக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் பையில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன ட்ரையாங்கிளை யார் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அவங்களுக்கான பதிவு பார்க்கலாம் வாங்க. Yes, thank you, thank you, thank you, yes, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. Allah பிளெஸ்ஸிங்ஸ்க்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் நல்லா அல்லாஹ் வேண்டிக்கோங்க. வாவ். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் கணவன் மனைவிக்கு இடையில நிறைய வந்து ஏமாற்றங்கள், சண்டை சச்சரவு அந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாம சண்டை போடுறது, இல்லைன்னா உங்கள் கணவர் வந்து உங்களை ஏமாத்துறது. ஓகே, ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க நீங்கள். இப்போ வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்கள் நேமில் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு சேஃப்டி இல்லை. ஸோ எனக்கு வந்து என்னோட பேரில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு ஒரு நினைக்கிற ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஓகே, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஓகே, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாங்கி தருவதங்க ஒரு இடமோ வீடோ ஏதோ ஒரு லக்ஸுரியான ஒரு பிளேஸ் வந்து உங்கள் நேமில் ரிஜிஸ்டர் ஆக போகுது. ஓகே, அதுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களோட அந்த டைமிங்க்கு அலைன்மெண்ட் ஆகுது இப்போ. ஓகேவா?
ஸோ நீங்கள் அல்லா கிட்ட கேட்குறது எல்லாமே நீங்கள் இதை தான் கேட்டிருப்பீங்க. என் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற அந்த சண்டை சச்சரவை நீக்குங்க, ஒரு துரோகம் ஏமாற்றத்தெல்லாம் நான் சந்திச்சிட்டேன், இனிமேல் அவர் எனக்கு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, எனக்கு வந்து அவர் உண்மையாக இருக்கணும், ஸோ எனக்கு வந்து கையில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதாவது எனக்குன்னு ஒரு பிடிமானம் வேணும், அதனால எனக்கு வந்து நீங்கள் இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அல்லாட்ட கேட்குறீங்க. அல்லா அவங்க பாருங்கள் உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே அவங்க ப்ளஸ் பண்ணுறாங்க. ஸோ இனிமேல் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு பெண் அவங்க வந்து ரொம்ப சுப்பீரியர், அவங்க வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, அறிவாக இருப்பாங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும், எல்லாமே இருக்கும். அது உங்களோட பெண்ணாக இருக்கலாம், இல்லை உங்கள் நாத்தனாராக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் மாமியாராக இருக்கலாம், ஏதோ ஒரு பவர்ஃபுல் விமன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, இதை நீங்கள் நிச்சயமாக நம்பி தான் ஆகணும். இது கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் அவங்க வந்து மைண்டு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு புதிய ஒரு, அது என்ன சொல்கிறது, ஒரு புதிய ஒரு முன்னேற்றம், ஒரு புதிய லைஃப், ஒரு புதிய தொடக்கம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கார்மிக் சைக்கிள் சொல்லுவாங்கல்ல, அது எண்ட் ஆக போகுது. இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு அதுதான் காரணமாக இருந்தது. இப்போ வந்து அது வந்து எண்டாகி உங்களுக்கு வந்து ஒரு புதிய லைஃபு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you, thank you. நீங்கள் வந்து அல்லாட்ட அதான் கேட்குறீங்க. இங்கே பாருங்க, கை, அதாவது இவங்க இப்படி வச்சிருக்கிறாங்க, கை ரெண்டையும் இப்படி வந்து தாங்கி அல்லா கிட்ட வந்து, அல்லாங்கிறது வந்து ஒரு ஒளி வடிவம் தான். ஓகே, ஒரு வந்து ஒரு ஹையர் செல்ஃப்டருந்து வர்ற ஒரு ரோஷினின்னு சொல்லுவாங்கல்ல அது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வரத்தை வந்து அவங்கக்கிட்ட கேட்குறீங்க. ஓகே, எனக்கு வந்து இந்த வரத்தை கொடு அப்படின்னு சொல்லி தான் கேட்குறீங்க. நம்ம அதான் முதல்ல சொன்னோம், நீங்கள் அல்லாக்கிட்ட அதான் கேட்குறீங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்களும் வந்து உங்களுக்கு அதை தான் வந்து கொடுக்குறாங்க. உங்களோட விஷஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது ஒரு நிறைய ஏமாற்றத்தெல்லாம் நீங்கள் சந்திச்சுட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. ஓகே, அதாவது எடுத்தோடனே நீங்கள் நல்லபடியாக வரல, கொஞ்சம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க. ஆனாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈகோ இருக்குது. அந்த ஈகோவை மட்டும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லைஃப்பில் வந்து எந்த பிரச்சனையும் வராது, எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் வந்து உங்களோட அட்டிடியூடு இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈகோ இருக்குது. அந்த ஈகோ வந்து விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்கள் ஈகோனால் நீங்கள் வந்து உங்களோட பார்ட்னர்கிட்ட சண்டை போட்டுட்டு ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் சண்டை போட்டுட்டு உங்கள் ஹஸ்பண்ட் கோச்சிக்கிட்டு போனால் கூட ரெண்டு பேருக்கும் வந்து ஈகோனால இந்த சண்டை வந்தது. ஓகே, ஆனால் நீங்கள் எப்படி மிஸ் பண்ணுறீங்களோ அப்படி அவரும் மிஸ் பண்ணுறாரு. ஓகே, அவரோட தப்பு உணர்ந்திருக்காரு. அதாவது ஒருவேளை நம்மளும் அவங்கக்கிட்ட நல்லா நடந்திருக்கலாமோ, கொஞ்சம் கோவப்படாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் வந்து இப்போ தேவைப்படுது. ஓகேவா? ஸோ இந்த கவுன்சிலிங் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கரெக்டான ஒரு பர்சன் வந்து கொடுக்குறாங்க. ஹீலிங் கொடுத்தாலும் சரி, கவுன்சிலிங் கொடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவர் வந்து ஒரு திறமையான ஹீலராக இருக்கலாம். ஓகே, ஸோ இல்லை ஒரு கவுன்சிலிங் அவங்ககிட்ட போனான்னா ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்கன்றதை எடுத்து சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு பர்சனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டி உங்களுக்கு வந்து வர இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு இடமோ வீடோ வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சு வரும் இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் அதுக்கு தேவை வந்து என்னென்னா அட்ஜஸ்ட்மெண்ட், கொஞ்சம் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு. ஒரு பெரிய நல்ல விஷயத்துக்காக ஒரு சின்ன விஷயம் நம்ம விட்டு கொடுக்கறதுல தப்பே இல்லை அப்படின்றாங்க. அப்போதான் வந்து உங்கள் கனவுகள் எல்லாம் வந்து நனவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அக்செப்டன்ஸ் பாருங்க. அதாவது இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து ஒத்துக்கணும். ஓகே, இது வந்து நம்மளோட லைஃப் பேட்டர்ன், இந்த தான் நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம உண்மையாக நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சா மாற்றிக்க முடியும் தான். ஓகே, இது வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையவே கிடையாது. ஈஸியாக சால்வ் பண்ணுற ஒரு நார்மலான ஒரு சின்ன பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த குயின் ஆஃப் ரோசஸ் பாருங்கள், இந்த எல்லா இடத்துலையுமே குயின் தனியாக தான் இருக்காங்க. இங்கேயும் குயின் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ வந்து குயின் வந்து என்னென்னா மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இப்போ இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் லவ் பண்ணுற பர்சனும் நீங்களும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பேசாமல் இருப்பீங்க. இல்லை நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தால் ஒரு ஈகோனால ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி கொஞ்சம் வார்த்தைகள் விட்டதுனால ரெண்டு பேரும் வந்து பேசாமல், ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட பேசாமல் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு டைமிங் தான் வந்து இப்போ இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் தான் சேஞ்ச் பண்ணணும், அந்த மௌனத்தை நீங்கள் தான் உடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மியூஸ் வந்திருக்கு. இங்கேயும் பாருங்கள், அந்த லேடி தனியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நிறைய ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகே, அவங்க வந்து அவர் மேலே உயிரையே வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்த தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கமிட்மெண்ட், ரெண்டு பேருமே வந்து ஒரு கமிட்மெண்ட் பண்ணிக்கணும். ஓகே, இதுதான் நம்ம லைஃபு, இதை நம்ம இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜாக கூட இருக்கலாம். அதாவது எப்படின்னா நீங்கள் லிவ் டுகெதரில் இருக்கலாம், இல்லை அப்படின்னா கோர்ட் மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கவங்களா இருக்கலாம், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கலாம். ஓகே, இப்போ வந்து நீங்கள் லவ் மேரேஜ் கூட பண்ணதுக்கு அப்புறம் லவ் பண்ணுறப்ப ஒன்லி உங்களோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் தெரியும். ஆனால் லவ் பண்ணி மேரேஜ் ஆகி மேரேஜ் லைஃப்குள்ளே இருக்கும்போது தான் அவங்களோட மைனஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து கிளாஷ் ஆகுறது சகஜமான ஒரு விஷயம்தான். ஸோ நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம் அப்படின்றாங்க. You are here for a reason. நீங்களும் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் நீங்களும் ஒருவர் தான். ஓகே, நீங்கள் வந்து மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஓ, ஒரு கார்டு அதுவே வருது. ஸ்டே ஓப்பன் மைண்டட் அப்படின்றாங்க. அதாவது ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு தேர்ட் பர்சன் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் ஒரு உங்கள் ஹஸ்பண்டை கூட ஒரு சந்தேக குணம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால கூட நீங்களா தேவையில்லாமல் கற்பனை பண்ணிட்டு கூட அவரோட சண்டை போட்டிருப்பீங்க. ஸோ ஃப்ரீ மைண்டடாக ஓப்பன் மைண்டடாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸ்ட்ரென்த், தைரியமாக ரொம்ப எது வந்தாலும் நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. அதுதான் அந்த தைரியமாக இருக்க தான் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தே. ஓகே ஓகே ஓகே, உங்களோட எல்லா ஒரிஸ், எல்லா கவலைகள் எல்லாம் அல்லாட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுடைய கவலைகள், கண்ணீர் எல்லாம் வந்து அல்லாட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு அட்ராக்ஷன் வரணும் அப்படின்றாங்க. அதாவது சேசிங் அப்படின்றதுக்கும் அட்ராக்ட் அப்படின்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒருத்தர் பின்னாடியே ஓடி அவங்கள நம்ம கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படின்னா அது என்ன ஆகும்னா அது பறந்து போயிடும். ஓகே, இப்போ ஒரு பட்டர்ஃப்ளையே வச்சுக்கோமே, நீங்கள் அதை துரத்தி துரத்தி துரத்துனீங்கன்னா அது உங்களை விட்டு ஓட தான் செய்யும். நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்து அன்பாக அதை வந்து நீங்கள் பட்டர்ஃப்ளை நீ என் கிட்ட வா, என் பக்கத்தில் வான்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அமைதியாக இருந்தீங்கன்னா அது தன்னால் அட்ராக்ட் ஆகி உங்கள் பக்கத்தில் வந்து உட்காரும், உங்கள் கையில் வந்து உட்காரும். அதுதான் அந்த அட்ராக்டுக்கும் அந்த சேசிங்க்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஓகே, ஸோ நீங்கள் வந்து சேஸ் பண்ணாதீங்க லைஃப்பில் யாரையுமே, அட்ராக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பழசெல்லாம் மறந்துடுங்க அப்படின்றாங்க. எது நடந்தாலும் சரி, உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, அவங்க மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்ட்டு அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு போங்க. இங்கே பாருங்க, திருப்பி திருப்பி அக்செப்டன்ஸ் தான் வருது. ஓகே, நீங்கள் வந்து உண்மையை ஒத்துக்கோங்க. ஓகே, ஆமாம், இது நடந்துருச்சு, என் மேலே தான் தப்பு, இனிமேல் இதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பை யாருமே வந்து உணர்ந்து நான் தப்பு செஞ்சுட்டேன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ப்ராப்ளமே சால்வ்டு. ஆனால் தப்பு செஞ்சுட்டோம்னு தெரிஞ்சுட்டுமே ஒத்துக்கிறாம இருக்காங்க பாருங்க, அங்கே தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அதை நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஹைப் கொடுங்க. ஓகே, கமெண்ட் கொடுங்க. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு விஷயம். ஓகே, பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. Okay, thank you. Hi, hello, வணக்கம். இது வந்து பைல் நம்பர் 2. இந்த பெரிய கிறிஸ்டல் வந்து ட்ரையாங்கிள் யாரெல்லாம் செலக்ட் பண்ணீங்களோ அவங்களுக்கான பதிவு பார்க்கலாம் வாங்க. Thank you angels, thank you universe, thank you, thank you, thank you, thank you universe, thank you, thank you. ஒரு கார்டு அதுவாகவே வந்து விழுது. அதாவது ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கிறீங்களா, அந்த விஷயம் வந்து எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த விஷயம் வந்து நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து அல்லாஹ் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி செய்ய வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருளடைஞ்ச உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியாய் ஒரு விளக்கேற்றி வைக்கிறதுக்காக அல்லாஹ் வந்து வர்றாங்க. ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து ரொம்ப வந்து தைரியமாக ப்ரொடெக்ஷனாக இருக்கிறீங்க, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் வந்து ஒரு தேர்டு மெம்பர் மூலமாக உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆளை அனுப்புவாங்க. ஒரு தேர்ட் பர்சன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ ஒரு பேப்பர், அதாவது டாக்குமெண்ட் விஷயமா நீங்கள் யாராவது சந்திக்க போகிற மாதிரி இருக்குது, அது வந்து கொஞ்சம் வாய்தா வாங்கிட்டே போயிட்டுருக்கு, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு அது நிறைவேற்றி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக வந்து இப்போ மெக்காக்கு போகணுன்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். அதுக்காக வந்து விசா பாஸ்போர்ட் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம். அதில் ஏதாவது பிரச்சனையாகி ஸோ நீங்கள் போக முடியாமல் அதில் ஏதாவது ட்ராப் ஆகிருக்கலாம். அப்படி இருந்தது அப்படின்னா இப்போ ஒரு தேர்ட் பர்சன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மூலமாக நீங்கள் உங்கள் ஒரு புனித யாத்திரை போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும்னு சொல்கிறாங்க. ஓகே, கடவுள் வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கனவு உங்களுக்கு அது, ரொம்ப நாளாகவே அதை போய் அவரை ஸ்பிரிச்சுவலாக அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் ப்ரே பண்ணிட்டு வரணும் அப்படின்றது வந்து உங்களுடைய ஆசை. ஆனால் உங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் இஷ்யூனால விசா கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லை பாஸ்போர்ட்டில் ஏதாவது நேம் தப்பாக இருக்கலாம், ஸ்பெல்லிங் தப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு இந்த வருடம் வந்து அனுமதி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தடவை புனித யாத்திரைக்கு போயிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது மெக்காவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஃபாரினுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாஸ்போர்ட் விசா கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா அல்லா கிட்ட நீங்கள் வேண்டுதல் வைக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த ப்ராப்ளத்தை இந்த வருடம் வந்து கண்டிப்பாக நான் சால்வ் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது நீங்கள் வந்து இந்த ஒரு நிமிஷம். ஸோ இது வந்து இந்த பிறை நிலா இருக்கு இல்லையா, கிரசன்ட் மூன் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த கிரசன்ட் மூனை வந்து உங்களோட டிபியில் வந்து வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லக்கை வந்து கொண்டு வரும். அதே மாதிரி வந்து நீங்கள் இந்த மூனோட சம்மந்தப்பட்ட ஒரு பெயர் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஓகே, ஒரு இன்சாஃப் அப்படிங்கிற ஒரு நேம் வருது. அது என்ன எதுக்காக வருதுன்னு எனக்கு தெரியல, அதுக்கு மீனிங் எனக்கு தெரியாது, ஏதோ சொல்ல சொல்கிறாங்க எனக்கு. ஓ my God, அது எனக்கு தெரியாதுப்பா, அது என்ன வேர்டுன்ட்டு. யாராவது உங்களுக்கு இன்சானா என்ன அப்படின்றது எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ல போடுங்க. ஓகே, இன்சாஃப் சொல்கிறாங்க, எனக்கு அதுக்கு மீனிங் தெரியல. இது வந்து பிறை நிலான்றது எனக்கு தெரியுது. ஓகே, கிரசன்ட் மூன் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மூன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு நைட் ட்ரீமில் கூட உங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வாய்ஸ் உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்லலாம், இல்லை ஒரு ஒளியை வந்து உங்களுக்கு தெரியலாம். ஓகே, ஒரு அழகு, நீங்கள் வந்து உண்மையிலேயே இதை வந்து செலக்ட் பண்ணவங்க நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்கன்னு வச்சுக்கலாம். ஸ்பிரிச்சுவாலிட்டியில் உங்களுக்கு ரொம்ப நிறைய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகே, 9 நம்பர். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஓகே, ரொம்ப தைரியமான ஒரு பெண்மணியாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நியாயமானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை, அவங்களாம் 5 கார்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓ my God. அதாவது வந்து நீங்கள் வந்து நேர்மையாக நியாயமாக இருக்கணும். எதையுமே வந்து தப்பான வழியில் செய்கிறதுக்கு எப்பயுமே நீங்கள் ஒத்துக்கிற மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு ரொம்ப வந்து ஒரு நல்ல ஜோக் அடிப்பாங்க இல்லையா, ஒரு நகைச்சுவை உணர்வோட ஒரு நல்ல ஒரு எப்பயுமே நம்மளும் சந்தோஷமாக இருந்துட்டு மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிற ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் ரொம்ப வந்து உங்களுக்கு எமோஷ்னல் ஒரு கேரக்டர் நீங்கள். ஓகே, உங்களுக்கு வந்து அழுதாலும் உடனே அழுதுருவீங்க. ஒரு அது ஆனந்த கண்ணீராகவும் இருக்கலாம், இல்லை மற்றபடி வேறு கண்ணீராகவும் இருக்கலாம். ரொம்ப வந்து ஃபீலிங்ஸை கட்டுப்படுத்தக்கூடிய மனம் கிடையாது. ரொம்ப இலகிய மனம் உடையவராக நீங்கள் இருக்கலாம். ஓகே, ஸோ வந்து இப்போ வந்து எப்படின்னா கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பன்ஸில் நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த உலகமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, துனியானா என்னன்னா வேர்ல்டு கார்டு. ஓகே, ஸோ இந்த உலகமே உங்களுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து ஒரு எப்பயுமே ஒரு நீங்கள் 40 வயசானாலும் 50 வயசானாலும் நீங்கள் 16 வயது பெண் போல் இளமையாக மனசை வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒரு ரொம்ப எமோஷ்னல் ஃபீல் ஆக வேண்டாம். ஒரு ஜாலியாக லைஃப்பில் நீங்கள் எப்படி ஒரு அடல்ட்டில் இருந்தீங்களோ அது மாதிரியே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ட்ரீம்ஸில் வந்து நிறைய சிம்பிள்ஸ் தெரியலாம். ஓகே, உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள், ஏதோ ஒரு தர்காவோட ஒரு சிம்பிள் தெரியுது இதில். அதே மாதிரி ஒரு பர்சன் வந்து ஒரு கையில் வந்து ஒரு ஏதோ வச்சுருக்காங்க, ஆயுதம் ஏந்தி வர்றாங்க. ஓகே, ஒரு வந்து ஒரு மாடு கோமாதா மத்து மாதிரி ஒரு இது தெரியுது. இங்கே வந்து ஒரு இங்கேயும் ஒரு சின்னதாக வந்து இது வேற, இது பெரிய இதாக இருக்குது ஒரு தர்கா வந்து இது வந்து சின்ன தர்காவா, இது வந்து இந்த மெக்கா மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்குது. ஸோ ஏதோ நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியாக ட்ரை பண்ணுறீங்களா? இங்கேயுமே பாருங்களேன், அந்த இது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை தான் மீன் பண்ணுது. ஸோ எங்கேயோ வந்து யாத்திரை போகணும், புனித யாத்திரை போகணுன்றது உங்களோட பெரிய மோட்டிவாக இருக்குது. அதுக்காக நீங்கள் பல வழிகளிலும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் அதற்கான ஒரு சிம்பிள்ஸ், ஒரு அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நீங்கள் பிடிச்ச அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து போயிட்டு வர, இப்போ ஏர்வாடி இருக்குது, நாகூர் இருக்குது, ஓகே, அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து நீங்கள் போகணும், புனித யாத்திரை போகணும்னு நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு இப்போ அமைச்சு தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் வெளியில் வாங்க. இப்போ ஒரே இடத்துலயே உட்காந்துட்டு படுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயம் நடக்குமா? அதுக்காக முயற்சி நீங்கள் எடுக்கணும் இல்லையா? ஸோ முயற்சி எடுத்தாதான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து மாறும் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு நியூ ரொமான்டிக் சைக்கிள் பிகின் அப்படின்றாங்க. ஸோ ஒரு ரொமான்டிக் லைஃப்பில் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ நாள் உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்தாங்கன்னா உங்களோட புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவைன்றத அவங்க வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கணும்னா நமக்கு ஃபேமிலி லைஃப்பில் இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஃபேமிலி லைஃப்பில் இருந்துக்கிட்டே ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு போய் நம்ம வந்து அங்கேயும் ஷைன் பண்ணுறது தான் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். எந்த ஒரு சித்தருமே எந்த ஒரு அறிஞருமே வந்து நீங்கள் ஃபேமிலி லைஃப்பை ஃபுல்லாக விட்டுட்டு வாங்கன்னு சொன்னதே கிடையாது. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுறாங்க. உங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கிடைக்கிது. பாஸ்டெல்லாம் தூக்கி போடுங்க, பாஸ்டில் எனக்கு இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்ட்டு. ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, பாஸ்ட் லைஃப்பில் நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியோட தொடர்பு இருந்தால் தான் இந்த லைஃப்லேயும் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் லைன்லேயுமே வந்து ஒரு நீங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி அந்த ஃப்ரீக்குவன்சிலே இருப்பீங்க. அவங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் நினைப்பாங்க, ஆமாம் அந்த இதுக்கு போகணும், இந்த யாத்திரை போகணும், வா நம்ம போகலாம், சேர்ந்து போகலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு அமைதியான ஒரு முடிவை வந்து எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக ஃபேமிலி கூட தான் போகணும் ஸ்பிரிச்சுவல் அப்படின்றதெல்லாம் இல்லை. இங்கே நான் நிறைய பார்க்குறேன், நார்த் இண்டியன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கோவிலில் போயிட்டு என்ன செய்றாங்க, ஒரு பஜன் பாடுறாங்க, பஜன் மாதிரி. ஓகே, அவங்க எல்லாருமே ஒரு லேடிஸாக ஒரு 10-15 பேர் சேர்ந்துட்டு பாட்டு பாடுறது டெய்லி சாமி பார்த்து. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க மந்த்லி என்ன பண்ணுறாங்க, ஒன்ஸ் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறதுக்காக அந்த எல்லா லேடிஸுமே சேர்ந்து ஒரு 1 வீக் வந்து இல்லை 3 டேஸ் வந்து போயிட்டு வர்றாங்க. அவங்க லைஃப்க்கு அது ரொம்ப ஒரு பெரிய நல்ல விஷயமா இருக்குது அப்படின்றாங்க. ஹிலாரியன் வந்திருக்கு. உங்களோட முன்னோர்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தர்காக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டொனேஷன் கொடுத்துருக்கலாம். இல்லை அங்கே வந்து அந்த குரான் படிக்கிற ஒரு பர்சனாக இருந்திருக்கலாம். ஓகே, உங்களோட கிராண்ட் மதர்ஸ், கிராண்ட் ஃபாதர்ஸ் இல்லை உங்களோட ஃபாதர் மதர் யாராவது இப்போ இல்லை, அவங்க வந்து ஸ்பிரிட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பாஸ்ட் லைஃப்பில் வந்து ஒரு 5 டைம்ஸ் கூட ஒரு நாளைக்கு குரான் வந்து படிக்கிறத கம்பல்சரி அவங்க லைஃப்பில் வச்சுருந்துருக்கலாம். ஓகே, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தர்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சேவையை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்பயுமே வந்து உங்களுடைய முன்னோர்கள் வந்து என்ன ஆன்செஸ்டர்ஸ் என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏதோ ஒரு வழியில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ட்ரீமில் இருக்கலாம், இல்லை ஒரு தேர்ட் பர்சன் வழியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு மேட்ரு வழியாக உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க வந்து முன்னாடியே உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதை சொல்லிட்டு இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்கேஞ்சல் ரஃபேல் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப நாளாக நோய் நொடியால் எனக்கு ரொம்ப நோய் நொடி இருந்தது, என்னால் அது வந்து அல்லாஹ் எப்படியாவது எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு முடிவு கொடுங்க, இல்லை எனக்கு அம்மா ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்த்து கொடுங்க, நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுங்க நீங்கள் வேண்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மெசேஜ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அலோபதியவே நம்பிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் வந்து இயற்கையாக கொடுத்த மாதிரி அந்த இது மூலிகையெல்லாம் இருக்கு இல்லையா, சித்தா, ஆயுர்வேதிக், ஹோமியோபதி, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது, மெடிசின் எடுத்துக்கும் போது உங்கள் ஹெல்த்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலர் மருத்துவம் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் ஆயுர்வேதிக் டேப்லெட்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கும் சரி உங்கள் உறவினர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஹெல்த்தில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படின்றாங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்தித்த சோதனைகள் எல்லாமே நீங்கள் சாதனை பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதெல்லாம் வந்து நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட பாடியை மொதல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், உங்கள் பாடிக்கு என்ன வேணும். ஏன்னா இப்போ ரொம்ப ஏதோ ஒரு நோய் வந்து நீங்கள் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்க மாதிரி தோணுது. ஸோ அதுலேருந்து நீங்கள் மொதல் வெளியில் வாங்க அப்படின்றாங்க. ஓகே, இந்த ஈகோ மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க. அந்த ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து அதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஈகோ வந்து ஃபஸ்ட்டு ஃபைலுக்கு வந்திருந்தது அது. ஈகோ வந்து கொஞ்சம் விட்டுட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நிறைய விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே, சில விஷயங்கள்ல நீங்கள் ஈகோ பார்க்கணுன்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இருக்குது, நிறையவே இருக்குது. நீங்கள் ரொம்ப பாசிட்டிவ் பர்சன் தான். ஓகே, ஒரு எந்த விஷயத்தையுமே அமைதியாக அதுக்கு சொல்யூஷன் தேடணும்னு நினைப்பீங்க. ஓகே, சண்டையெல்லாம் போடக்கூடாது, அமைதியாக அதுக்கு வந்து கேட்கணும்னு. சில இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு தப்பே சில பேர் செஞ்சுருந்தா கூட அவங்கள மன்னிச்சுட்டு போகிற அளவுக்கு நீங்கள் ஒரு பெரிய மனதுடையவர் தான் அப்படின்றாங்க. ஸோ கடவுளுக்கு வந்து நீங்கள் கிராட்டிடியூடு செய்கிறத வந்து எப்பயுமே மறந்துடாதீங்க. அவருக்கு வந்து நீங்கள் கிராட்டிடியூடு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹ் வந்து மனசு வந்து சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து அவரோட சைல்டு. ஓகே, ஸோ அதனால் உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் அவர் காப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு மிகப்பெரிய இடம் கிடைக்க போகுது. அதே மாதிரி ஒரு புனித யாத்திரை நீங்கள் போவீங்க. கண்டிப்பாக இந்த 3 மந்த்ஸுக்குள்ளே ஒரு புனித யாத்திரைக்கு நீங்கள் போவீங்க.
ஒரு தர்காவுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஃபேமிலியோட அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுனால் இப்போ வந்து ரொம்ப ரிலேட்டிவ்ஸ் கூட இருக்கலாம். ரிலேட்டிவ்ஸ் கூட கூட நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஓகே, உங்களுக்கு அல்லாஹ் வந்து பிளஸ் தான் பண்ணுறாங்க. உங்க கூடவே அவங்க இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. இந்த பதிவை பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. கண்டிப்பாக ஹைப் கொடுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. Okay, thank you so much.